Hello guys, எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா த்ரோன் ஆஃப் சீனில் எபிசோட் 156 தான் அந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் போட்டு பாருங்கள். ஸோ எபிசோடுக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன சீனில் போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிளான்ஸ் வந்து காட்டாங்க. போன சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கார்டியன்ஸ் தோக்கடிச்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம வாழ்க்கையில் மயக்கம் எடுத்துலாம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கையை ஆடுறதும் போயிருப்பாங்க. ஸோ எபிசோட டைட்டில் போட்டு வந்து ஆரம்பிக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல 6th floor open ஆகுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 7th floor. So நீங்கள் வந்து இதை முடிச்சிட்டிங்கன்னா டவர் ஆஃப் என்டினிட்டி அதோட கடைசி ஃப்ளோருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு இடி அடிச்சு இந்த கெட்டத்தோட டாப் 2 கார்டியன் நம்பர் 2 நம்பர் 1 இடத்துல ரெண்டு பேர், ஒன்று டார்க் மேஜ், இன்னொன்று வந்து லைட் வாரியர், ரெண்டு கார்டியன்ஸும் அங்கே வந்து இறங்குறாங்க. கையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கா. இதை பார்த்து லைட் கார்டியன் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாங்கள் 1000 வருஷமாக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் போயும் போயும் வெறும் 9வது லெவலில் கூட ரீச் பண்ண முடியாத ஒருத்தர் இங்கே ட்ரையல் அட்டன் பண்ண வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல சே அப்படின்ட்டு இந்த இடத்துல ஸோ என்ன பொண்ணா நான் வந்து உங்ககிட்டே வர்றேன், நீ வந்து பார்த்துக்கோ அப்படின்ட்டு அவரும் பார்த்தீங்கன்னா டார்க் மேஜ் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா விட்டு வந்து போவார். அவர் பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் போய் நான் எங்கே அட்டாக் பண்ணுற இடத்துல ஸோ டெத் சோல்ஸை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சோல் பாடி வந்து வர வைக்கிறது. அந்த இடத்துல உஜ்ஜால சி சோல் அப்படின்ற ஒரு அட்டாக் மூலியமா எக்கச்சக்க சோல்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல கையறங்க உஜ்ஜால கொடூரமான வேகத்தில் வர எல்லாத்தையும் போட்டு கொண்டு தள்ளிட்டு போயிருக்க அந்த இடத்துல அவனு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஹோச்சனை காப்பாற்றுக்க இந்த மாதிரி மில்லியன் வந்தால் கூட கண்டிப்பாக கொள்ளணும். ஸோ இதை பார்க்குறேன் இந்த பொண்ணு ஸ்பீடாக இருக்கா, என் அட்டாக் ஆரம்பிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு டார்க் மேஜ் பார்த்தீங்கன்னா அவரோட அட்டாக் பார்த்து ஆரம்பிச்சிருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பாறைகளை பார்த்தீங்கன்னா மேலே விழ வச்சிருக்கா அந்த இடத்துல. ஸோ அந்த எல்லா பாறையிலும் தான் மேலே தான் விடாமல் விழுந்துக்கிட்டு இருக்கா. ஸோ நம்ம கையை பார்த்தீங்கன்னா விடாமல் வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. இதை பார்க்குற இவரும் வந்து சிவ கண்டிப்பாக வந்து ஸ்பீடாக இருக்கா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல நம்ம கையில் அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா வந்து ஹெல் பிளேடு அப்படின்ற ஒரு அட்டாக் மூலியமா எக்கச்சக்க பிளேட்ஸ் வந்து விட்டாமல் கையில் வந்து அட்டாக் பண்ணுறக்கா. ஸோ கையோட ஸ்பீடு வந்து பயங்கர கொட்டூரமாக இருக்குது. ஸோ இந்த காடி நம்பர் 2 பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா வந்து கம்பைன் பண்ணி அட்டாக் பண்ணுறாரு. ஒரு இடத்துல இதெல்லாம் பார்க்குற வந்து காடி நம்பர் 1 சொல்கிறாங்க. சரி ஓகே நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் ஏன்ட்டா விட்றான்ட்டா அவரும் உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக அட்டாக் அட்டி எனக்கு அது என்னதான் கையை தட்டு தான் பின்னாடி திருச்சிட்டு போயிருந்தான். ஸோ போன வேக்க திரும்ப லைட் வச்சு கேதர் பண்ணி இன்னொரு ஸ்லாஷ் அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் கொடூரமாக வந்துகிட்டு இருக்கேன். ஸோ கையை பார்த்தா தடுப்பா, பட் இருந்தாலும் ஃபோர்ஸில் தூக்கி அட்டிக்கப்படுற அந்த இடத்துல ஒரு பெரிய சவுத்தில் இது முடிஞ்சு சொல்லிட்டு இந்த இடத்துல காடி நம்பரும் அசால்ட்டாக திரும்பி போயிருக்கேன். அந்த இடத்துல ஒரு சவுண்டு என்னடா பார்த்தா நம்ம கையில் வந்து கீழே வெளில காசு அந்த இடத்துல இந்த பக்கம் ஒரு கையில் பார்த்தா ஹீரோன்னு ஒரு கையில் வெப்பம் தான் பிடிச்சா அந்த இடத்துல descendant death god descendant death god சமன்று death காடையே இந்த இடத்துல வரைச்சிட்டு இருக்கேன். டெத் காட் கையில் வந்து ஹீரோ வந்து கொடுத்துரு. ஸோ வந்துலாம் கொஞ்சம் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு என்னதான் இருந்தால் இவன் எனக்கு ஹர்ட் பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னு குஜால கொலை வெளில வந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அவரோட பவர் என்னடா இந்த லெவலில் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு கார்டனே வந்து மேன் பாருங்க. இது நல்லதுக்கு இல்லை, பவர் இந்த அளவு இன்க்ரீஸ் ஆக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேருமே சரி ஓகே நம்ம கம்பைன் பண்ணி அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல டார்க்னஸ் அண்ட் லைட் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிருக்கா. இதுதான் சொல்லிருக்காங்க, நீ போய் முதல்ல வந்து 9th level வந்து கிளியர் பண்ணிட்டு டொமைனோட வா, அப்பதான் வந்து சண்டை போட முடியும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரெண்டு ஸ்வாட்ஸையும் வந்து பயங்கரமான ஸ்வாட்ஸும் கம்பைன் பண்ணி கையெழுப்ப காமிச்சிட்டு இருக்க அந்த இடத்துல 9th level டொமைனா இது எதுவுமே எனக்கு தேவையில்லை, இன்னைக்கு உங்களை இந்த இடத்துல நான் வந்து கொன்னாவனா, என் ஹோச்சான் எனக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு கையரும் சொல்லி முடிக்கிறா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கையரோட இன்னொரு வேர்ல்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டெத் கார்டை பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல டெத் கார்டு இடத்துல வந்துகிட்டு இருக்கா. அவர் வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே வராரு இந்த இடத்துல. ஸோ இந்த கை மட்டும் சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளே, உன்னோட 6 சென்ஸை மிச்சம் அங்கிட்ட கொடு, அதை மட்டும் நீ கொடுத்தனா என்னோட ஃபுல் பவரை ஒரு டைம் உன்னால் யூஸ் பண்ண விட உன்னால் நீ நேச்சர் சாதிக்க முடியும்னு சொல்லிருக்கா. இந்த இடத்துல கையர் சொல்லுவா, நீ வந்து என்னோட 6 சென்ஸை வந்து எடுத்துக்காது, பிரச்சனை இல்லை, ஆனால் இது எல்லாத்தையுமே லாங் வச்சன் உயிரோட ரிவைவ் ஆகி வந்தது, அதை நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீ வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிருக்கா. உடனே இதை கேட்டோடனே டெத் கார்டுக்கு சரியான என்ன தைரியம் இருந்தால் ஒரு டெத் கார்டு கிட்ட போய் வாரம் பேசிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உடனே கையில் நீ டெத் கார்டா இருந்தா அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு முறைப்பா இருக்கா. இதை பார்த்து டெத் கார்டுக்கு என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரியல. ஸோ கடைசியாக டெத் கார்டு பார்த்தீங்கன்னா அந்த டீலுக்கு ஒத்திக்கணும்னு சொல்லிட்டு அவரோட பிளட்டை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கீழே விட்டுருக்கா. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் மாதிரி வளர்ந்துருது. ஸோ கையர் போய் கிட்ட பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கா. அதுல இருந்து பயங்கரமான எனர்ஜி வந்துக்கிட்டு இருக்கா. ஸோ அதில் கையர் போய் அதில் கையை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லா எனர்ஜியுமே அவளுக்குள்ள இருந்து வந்துருச்சு. இந்த இடத்துல டெத் கார்டோட ஃபுல் பவர் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்ரேட் பண்ணுறா. இந்த செகண்ட்ல அந்த பவர் கொடூரமாக இருக்கா. இந்த இடத்துல வெளியே பண்ண அட்டாக் இந்த இடத்துல இந்த அட்டாக் மேலே பட்டு ஒன்றுமே வேலைக்கு முறை அவ்வளோ புது ஃபார்ம்ல இருக்கா. இந்த இடத்துல அவரோட எலமெண்ட் அவரோட பவர் அதிகமாக இருக்கு. அவ்வளோ சீக்கிரமாக கொண்டாண்டு இடத்துல வெறி கொண்டு வந்துகிட்டு இருக்கா. கையருங்களா முறைச்சு ஒரே ஒரு ஸோ வந்து 7 டெத் ஸ்ட்ரைக் அப்படின்ட்டு ஒரு அட்டாக் அடி பார்ப்பாங்க. அடிச்சடி அந்த இடத்துல எக்கச்சக்க ஸ்பீஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட கொண்டு கொள்ள ஆரம்பிச்சு தப்பிப்பாங்க. இந்த இடத்துல எங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கையர் போய் ஒரே அட்டாக் அடிச்ச ஒரே ஒரு அட்டாக் மேலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டைமண்ட்ஸே பார்த்தீங்கன்னா ரெண்டா பொழந்துகிட்டு இருக்கா. அந்த ரெண்டு கார்டியனும் அதே இடத்துல இன்ஸ்டன்ட் இறந்துப்பாங்க. உடனே வந்து ஹோச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இறந்து போன ரெண்டு கார்டியன் வந்து இலுக்ஸோட அந்த செயினில் பார்த்தீங்கன்னா வந்து வந்து வந்துருவாங்க. அந்த இடத்துல ஹோச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து டெலபோர்ட் பண்ண போறாங்க. இந்த இடத்துல வெற்றிகரமாக நீங்கள் வந்து 6th floor வந்து கிராஸ் பண்ணுங்க. அடுத்தது டவர் ஆஃப் எட்டினோட ஹெவன்லி பிராத் அந்த இடம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ 7th floor God இலுக்ஸ் அது வந்து நெக்ரோமன்சர் கடவுள் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இலுக்ஸோட செயினுக்கு அந்த கதவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திறக்க ஆரம்பிக்குது. இந்த இடத்துல அந்த கதவு திறந்த உடனே அந்த இடத்துல ஷைனான ஒளி இன்னும். ஸோ கையர் பாப்பா அதை பார்த்தவங்களுக்கும் சரியான ஷாக்கு. ஸோ இதை பார்த்த மற்றவங்களுக்கும் சரியான ஷாக்கு. ஏன்னா அந்த இடத்துக்கு போகிறது அந்த பாதம் கொஞ்சம் கண்ணு கட்டின தூரம் ரொம்ப லென்த்தாக இருக்குது. இந்த இடத்துல இதை பார்த்துலாம் மிரண்டு போயிருங்க. இவ்வளோ நீளமான பாதையாக இருந்தாலும் நம்ப முடியாது, இதை எப்படி வந்து நம்ம கிளைம் பண்ண போகிறோம் அப்படின்னு மாதிரி எல்லாரும் பார்த்து மிரண்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த பாதை என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மினி ஒன்று சொல்லிட்டு நான் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வாய்ஸ், இந்த இடத்துல நீங்கள் கடக்கிற ஒவ்வொரு பாதையிலையும் நீங்கள் வந்து மண்டிட்டு காடு இலுக்ஸை வணங்கி ஆகணும், அதுதான் இங்கே இருக்கிற சட்டம் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட கையிற்கு என்ன சொல்றதுன்னு ஒன்று தெரியல. ஸோ இதை கேட்டு எல்லாம் சொல்லிட்டு நம்ம லீங்கெல்லாம் கூட என்ன விளையாடிட்டு இருக்கீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு சரியான டென்ஷன் இருக்கான். இது எப்படி ஒவ்வொரு பாதையும் போக முடியாது, இந்த இடத்துல நாங்களும் ஹெல்ப் பண்ண வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போக ஆரம்பிச்சலாம். பட் யாராலையுமே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள வந்து போக முடியல. இந்த இடத்துல வந்து எல்லாருமே வைஸ் கேப்டன் வைஸ் கேப்டன் கத்திக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து எங்களை உள்ள விடுங்கடா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, எல்லா படியிலும் எப்படி வந்து விழுந்து கும்பிட்டுங்கிறது போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல நம்ம கையில வந்து கவலைப்படாத ஹோச்சான், உனக்கா கண்டிப்பாக நான் வந்து வருவேன் அப்படின்ற இடத்துல கையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோச்சானை தூக்கிட்டு வந்து மொத்தம் படியில் பார்த்தா கால் எடுத்து வைக்கிறா. ஸோ மொத்த படியில் கால் எடுத்து வச்சு அவளுமே பார்த்தீங்கன்னா ஹீரோ கீழே இறக்கிட்டு இந்த இடத்துல வந்து ஸோ வந்து காட் ஹீரோக்ஸ் தயவு செஞ்சு நான் லவ் பண்ணுற லாங் ஹோச்சான் அவனை வந்து காப்பாத்துங்க, அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சீனும் எனக்கு வா. இந்த இடத்துல வந்து காட் இலுக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வேறு பேர் வச்சிருப்பான். நான் வந்து இலுக்ஸுங்கிறது என்னோட ஒரு நான் கூப்பிட்றது ஈஸியாக இருக்கிறதா வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ எப்படி எதுவும் சொல்லிட்டு போங்க. ஓகே, இந்த இடத்துல அவ்வளோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மண்டிட்டு வணங்கியிருக்கா. அந்த இடத்துல மொத்தா படி வந்து மினுக்க ஆரம்பித்து. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா கையை பார்த்தீங்கன்னா அடுத்த படிக்கு போக ஆரம்பிச்சா அடுத்த படியிலும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து கீழே இருக்கிறா. திரும்ப வந்து காடிட்டு வந்து வணங்கி இருப்பா. ஸோ காடி லுக்ஸ் நான் லவ் பண்ணுற லாங்குவேஜ் தயவு செஞ்சு வந்து காப்பாதுங்க அப்படின்ட்டு திரும்ப வந்து வணங்க ஆரம்பிக்கா. அதுக்கடுத்து அந்த படியும் பார்த்தீங்கன்னா மினுக்க ஆரம்பிக்குது. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா கையர் பண்ணால் அடுத்த படிக்கு வந்து போக ஆரம்பிக்கிறா. ஸோ இப்படியே போய் இதை பார்த்து யாருக்குமே என்ன சொல்றதுன்னு ஒன்றும் தெரியல. லாங்குவேஜ் நீ கவலைப்படாத, கண்டிப்பாக நான் வந்து வரும்னு இருக்கேன். இந்த இடத்துல அடுத்தடி கால் எடுத்துக்க அந்த இடத்துல திடீர்னு ஒரு விஷயம். ஸோ உங்களோட எல்லா எனர்ஜியுமே ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியுமே வந்து அப்சர்வ் பண்ணப்படுது. நீங்கள் வந்து வெறும் மோட்டல் உடம்பு, அந்த உடம்போட அதை பண்ணி சொல்லிருக்கா. இதை கேட்டு எவனாலும் என்ன சொல்றது இல்லை, என்ன விளையாடுகிறான்னு கத்திக்கிட்டு இருந்த இடத்துல வந்து திரும்பவும் கயிறு ஸோ வந்து காட் ஸோ தயவு செஞ்சு நான் லவ் பண்ணுற லாங்குவேஜ் வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு வணங்கிக்கிட்டு இருக்கா. யாருக்குமே என்ன பண்ணுறது இல்லை, வெறும் மார்டல் உடம்பு, எந்த வித பவரும் இல்லாத உடம்பை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கையறு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தூக்கிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒவ்வொரு படியாக விழுந்து மட்டும் வந்து போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ பின்னாடி வந்து பார்க்குற யாருக்குமே ஒன்றுமே வந்து புரிய ஆரம்பிக்கல, என்ன நடக்குதுங்க இப்படியே பண்ணி அப்படி அவங்க ஒரு உமன், அவங்களால எப்படி வந்து இவ்வளோ தூரம் வந்து இவங்களை வந்து தூக்கிட்டு போக முடியும் அப்படின்னு யாருமே பார்த்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல கையர் போக போக அவங்க முட்டி எல்லாமே ரத்தமாக இருக்குது. இதை பார்த்து யாரும் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நடந்து நடந்து அந்த முட்டி போட்டு அவன் முட்டிடுமே ரத்தம் வந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து பார்க்கறது எனக்கே கொஞ்சம் கொட்டூரமாக இருக்குது இந்த இடத்துல. நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கடக்க ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஒரு கட்டத்தில் உடம்பு முழுக்க அந்த இடத்துல நிறைய கீரை நிறைய அடிப்படை ரத்தமாக இருக்க அந்த இடத்துல ஒரு கட்டத்தில் முடியாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல அவருமே பார்த்தீங்கன்னா கீழே வந்து விழுந்துறாங்க இந்த இடத்துல. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் கையர் பார்த்தீங்கன்னா திரும்ப முடியாமல் எழுந்திருக்க ஆரம்பிச்சா திரும்பவும் ஹீரோ தூக்கிட்டு அவரோட ஸ்லிப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹீல்ஸ் மாதிரி இருக்க அந்த ஹீல்ஸை கேட்டு வச்சிருக்கான். வெறுங்காலே நடந்து வந்து ஹீரோ தூக்கிட்டு போயிருக்கா. ஸோ இதை பார்த்தோன்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா மனசு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும், அவங்க எப்படி இந்த அளவு வந்து கஷ்டப்படுறாங்கன்ட்டு. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படியாக வந்து விழுந்து கொண்டு வந்து திரும்பவும் ஹீரோ வந்து தூக்கிட்டு போயிருக்கா. இப்படியே நாட்கள் பண்ணும்போது கயிறு வந்து யோசிக்கிறாங்க, ஸோ லாங்கோச்சன் கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீ ரிவைவ் பண்ணி சொல்லி ஆகணும், எனக்கு எல்லா ஓல்டு மெமரிஸுமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து வந்து கையர் வந்து மெமரி மறந்தோடனே அந்த இடத்துல ஃபைட் பண்ணியிருப்பான் அந்த இடத்துல. ஸோ அவங்களோட சின்ன சின்ன மெமரிஸ் எல்லாமே வந்து வந்திருக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல அவனோட ரிங்கு போடுறது எல்லா மெமரிஸுமே சைடில் வந்து வந்து இருக்கு. இது எல்லாத்துமே கையர் வந்து யோசிச்சு யோசிச்சு வந்து போயிட்டு அந்த இடத்துல. சரி கண்டிப்பாக ரிவைவ் ஆகணும், என்ன இடத்துல ரிவைவ் பண்ணுறது வந்து சரி சீனியர் காடி லுக்ஸ் தயவு செஞ்சு இருந்து என் காதலை வந்து காப்பாற்றுங்க, லாங்கச்சனை உயிரோட கொண்டு வாங்கிட்டு அவ்வளோ ஒவ்வொரு படியாக விழுந்து வந்து கொடுக்குறான். ஒரு கட்டத்தில் அவ்வளோ பார்த்தீங்கன்னா முடியாமல் வந்து அவளோட நெத்தி பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டை அதுலேயே வந்து இடிச்சு வந்து ரத்தம் தெரிச்சிட்டு போக பாருங்க. ஏன்டா இப்படிப்பட்ட சீனாக வைக்கிறீங்க அப்படின்னு போல இருக்கும். அந்த இடத்துல ரத்தம்லாம் தெரிச்சிட்டு இருக்கா. கையால முடியாம பார்த்தீங்கன்னா அவ்வளோ மயக்கம் போட்டு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கான். சீன் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா லாங்கோ சின்ன பையனை வந்து எழுப்புறான். ஸோ கையோட கான்சியஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மெமரி மாதிரி வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த சின்ன பையனை வந்து லாங்கோ வச்சு பார்த்தீங்கன்னா உனக்காக இதான்ட்டு இடத்துல ஒரு ஃப்ளவரால் செஞ்ச கிரீட்டை மாதிரி போட்டுருவான். நம்ம கையரம் பார்த்தீங்கன்னா வந்து கட்டுப்பிடிக்க அந்த ரெண்டு பேரும் வந்து சரி தெரியுமா ஒன்றும் கவலை இல்லை, சரி வா நம்ம போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு போயிட்டு வாங்க. ஸோ இப்படியே வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வந்து வானத்தில் வானம் வெடிக்கைகள் நடந்துக்கிட்டு இருக்கா. அது எல்லாத்தையுமே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட சின்ன சின்ன மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வந்துருக்கா. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ற மாதிரி வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல கையிரும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல நம்ம கையிரு ஹோச்சன் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிற மாதிரி அவங்களோட காதலை பரிமாற எல்லாமே வந்து இருக்கு. அந்த ஹீரோ வந்து சொல்லியிருப்பான் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த இடத்துல ப்ரொபோஸ் பண்ணுற மாதிரி எல்லா அவங்களோட காட்சியில் வந்திருக்கா. நெக்ஸ்ட் இன்னும் மேரேஜுக்கு கொண்டு போயிடுவாங்க. கையர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆளை வந்து ஸோ இந்த இடத்துல மேரேஜ் ட்ரெஸ்ல இருக்க இந்த சீனுக்காக தான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிருக்கான். இதில் ஹீரோ ஹீரோ மரண மாசம் இருப்பான். ஹீரோட ஃபேமிலி ஹீரோட ஃபேமிலி ரெண்டு பேர் இருக்கா. இதில் ஹீரோ வந்து வந்துருவான். கையர் சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த ஒரு மொமெண்ட்டுக்காக நான் ரொம்ப நல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்க ரெண்டு பேருமே இதில் பாச மழையில பொழிஞ்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேருமே ஜோடியாக வந்து ரிங்கை மாற்றி வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அந்த ரிங்கை பார்க்குற அவளுக்கு வந்து திடீர்னு இது ஒன்று ஸ்ட்ரைக் ஆகும் அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து டீமன் காட் வந்து ஹீரோ கொண்டு வந்து ரிங்கு கீழே வந்து இதை பார்த்து அவளுக்கு கையை எடுத்துறா அந்த இடத்துல. உடனே வந்து ஹீரோ வந்து கேட்பான், இந்த மாதிரி வந்து கையர் என்னாச்சு அப்படின்னு மாதிரி கேட்டுட்டு இருக்கா. அவளும் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறா அந்த இடத்துல. ஸோ திடீர்னு அங்க வந்து ஒரிஜினல் கையர் தயவு செஞ்சு எந்திரி, அவன் வந்து உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு இந்த கனவுல எந்திரி கையர் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பார்த்து அழுதுகிட்டு இருக்கா. இதை பார்க்குற கையருக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது வெளியே இருக்கிறது எல்லாமே. ஸோ எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஸோ இப்படி வந்து 3 நாள் போச்சு. இதை வந்து கடைசி நாள் 7வது நாள் இப்போ இவங்க வந்து தூக்கிட்டு தான் ஒன்றும் முடியாது சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து கையை சொல்லுவான் அந்த கனவுல. ஸோ நம்ம பார்த்தா ரொம்ப சந்தோஷம். ஆனால் உண்மையான நீ எனக்காக வெளியே காத்துட்ருக்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து உனக்காக வருவேன் அப்படின்னு அதில் வந்து அந்த ஓட இருக்க எல்லாருமே அந்த கையை இருக்க கூப்பிட்டுருக்காங்க அந்த இடத்துல. அந்த ஜட்டத்தை அந்த இல்யூஷனை பற்றி கொஞ்சம் ஒட்டஞ்சிச்சு கூட ஒட்டஞ்சு போய் இருந்து தெரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக கையை வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு அந்த இடத்துல. ஸோ அதில் வந்து அவளும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ வந்து தூக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அடுத்த படிக்கு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிங்க அந்த இடத்துல. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா வந்து வணக்கம் இருக்க எல்லாருமே வந்து அவங்க வந்து எந்திரிச்சிட்டாங்கன்னு சொல்லிருக்கா. ஸோ திரும்ப வந்து காடு இருக்கு தயவு செஞ்சு நான் லவ் பண்ணுற லாங்கோச்சனை வந்து உயிரோட கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல எல்லாருமே வந்து உங்களால் முடியும் முடியும்னு கத்திருக்கான். வந்து நம்பர் மினி ஒன்று எனக்கு வந்து இவங்க ஹெல்ப் பண்ண இந்த அத்தாரிட்டி இல்லை மதர் வந்து உள்ள கஷ்டப்படுறாங்கன்னு வந்து அதுவும் அழுதுகிட்டு இருக்கா. ரெண்டு காடி நம்பர் 1 காடி நம்பர் 2 சொல்லிருக்கான். அவகிட்ட வந்து சொல்லலாம் இல்லப்பா அந்த மாதிரி வந்து இதுக்கு முடிவே இல்லைன்னு சொல்லிருக்கா. ஆனால் அவ அதை கேட்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காடி நம்பர் 2 சொல்லிருக்கா. அந்த இடத்துல அந்த படிக்கட்டு எல்லாமே உடைய ஆரம்பிச்சிருக்கு அந்த இடத்துல. ஸோ இதை பார்த்து எல்லாருமே என்ன அந்த படிக்கட்டு உடையதாண்ட அந்த இடத்துல அந்த படிக்கட்டு அந்த பாதை எல்லாமே கெவன்ல பார்த்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சு டிஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சிருக்கான். ஸோ எல்லாரும் பார்த்துருக்கா அந்த இடத்துல முன்னாடியும் பாதை உடையுது பின்னாடியுமே பாதை உடையுது. இதில் ஹீரோ ஒன்றா வந்து கையில பார்த்தா அந்த இடத்துல அடுத்த ஒரு ஸ்டெப்ஸுக்கு பார்த்தா அவன் தாண்டி குதிக்க ஆரம்பிச்சிட்டான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பெரிய சிலையை ஒன்று உடஞ்சி உங்க மேலே கிட்டத்தட்ட எடுக்க போயிட்டு அதெல்லாம் பற்றி கண்டுக்காம பார்த்தா வந்து இந்த இடத்துல வந்து கையில ப்ளே பண்ணிருக்கான். காடி தயவு செஞ்சு நல்லா லவ் பண்ணுற லாங் வச்சுட்டா காப்பாத்துங்க அவளு சொல்லி வெட்டிக்கிட்டு இருக்கா. அப்படியே பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக பாதை ஓட்டையா இருக்குது. ஒவ்வொரு பாதையாக போய் வந்து ஹீரோ வச்சுட்டு அந்த இடத்துல பார்த்தா காடு இழுத்துன்னு வந்து வணங்கிட்டு இருக்கான் வண்டி போட்டு அந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து ஒவ்வொரு உடச்சி உடச்சி வந்துக்கிட்டு இருக்கா. அதை பற்றி எதையுமே யோசிச்சா. ஸோ கடைசியாக ஒரே ஒரு ஸ்டெப் தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த இடத்துல கையில் பார்த்தா கண்டிப்பாக நான் காப்பாற்றி வந்து குதிச்சிருவான் அந்த இடத்துல. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது கிட்ட வந்து போக ஆரம்பிச்சிருவா. இதில் கையில் வந்து கிட்ட வந்து போயிட்டு வந்துட்டு எல்லாருமே தாண்ட அந்த இடத்துல வந்து கேப்டன் கத்திருக்கா. அந்த இடத்துல காலை வைக்கிற ஜஸ்ட் இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து திடீர்னு அது எல்லாமே மறைஞ்சு போயிருந்த இடத்துல. ஸோ கையிற்கு என்ன படுதுன்னு புரியல. அதுவும் வந்து தூரத்தை திரும்ப வந்துட்டு எல்லாரும் பார்த்துட்டு மாத்திர மாத்திர கத்திட்டு எல்லாருமே வயசு அப்படின்னு கத்திருக்கேன். அதில் கையிற்கு வந்து லாங்க வச்சுன்னு அதுக்கப்புறம் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே வந்து என்ன சொல்றோம் அழுதுகிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவரோட கண்ணீர் துளி பார்த்தீங்கன்னா ஹீரோ மேலே வந்து பட்ட ஆரம்பிங்க. பட்ட உடனே ஹீரோட கான்சியஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து வேக்க பார்க்க வந்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ எல்லாருமே என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. கையை நீ அதுக்கு கொய்யால ஹீரோ விங்ஸை விரிப்பாம இருக்கா கையால மரண மாசம் இடத்துல. ஸோ ஹீரோட விங்ஸ் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு ஏஞ்சல் கணக்கு கொய்யால ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். அந்த கெட்டத்தையே லைட்டால மின்னுக்க வச்சிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இது எல்லாமே ஹீரோட அந்த கடைசி ஒரு எனர்ஜி தான் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கையில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த படிக்கட்டுக்கே பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து கூட்டு போயிருந்தான். அந்த இடத்துல ஃபைனலாக கடைசி ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கூட்டு வந்துட்டோம் அந்த இடத்துல. ஸோ கையில் பார்த்தீங்கன்னா முடியாமல் காலையில் ஒத்தடிக்கிட்டு அந்த இடத்துல வந்து காடிஸோட அந்த கதை வந்து இருக்காதான். அந்த கெட்டத்துக்கு போய் அவளுமே வந்து ஸோ காடு தயவு செஞ்சு நான் லவ் பண்ணுற லாங் வச்சுட்டு உயிரை வந்து காப்பாற்றுங்க அப்படின்ட்டு அந்த இடத்துல அவளுமே வந்து ப்ரே பண்ண இருக்கா. அந்த இடத்துல திடீர்னு ஒரு வாய்ஸ். ஸோ இந்த இடத்துல வந்து இவ்வளோ கஷ்டங்களை தாண்டி இவ்வளோ வந்து மோட்டல் இந்த ஓட்டம்பை வச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இது எல்லாத்தையும் தாண்டி உங்களோட பியூரான லவ் உங்களோட டெடிகேஷன் எல்லாத்தோட கடைசி பிரதிபலனா நீங்கள் வந்து வெற்றிகரமாக அந்த செவன்த் ஃப்ளோரை வந்து கிளியர் பண்ணிடுங்க. ஸோ வந்து நெக்ரோமன்சரின் கடவுள் காட் லுக்ஸ் அவரை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு வாய்ஸ் கேட்டிருக்கா. அந்த இடத்துல அந்த கதவு வந்து திறக்க போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டவர் ஆக்டிவேட் ஆனதால பார்த்தீங்கன்னா எல்லாரோட உடம்புல இருக்கிற காயமும் இன்ஸ்டண்ட்டாக ஹீல் இருக்கா. அந்த இடத்துல அந்த பயங்கரமான ஒளிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த திருப்பூர் அரினாக்கு வந்து வந்திருப்பாங்க. அதுக்கு நடுவில் கொய்யால ஒரு சேரை போட்டு the necromancer god, god of necromancer கிலுக்ஸ் அவரு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்துருப்பாரு. அவரு கேட்பாரு, அந்த கையட்டு வந்து கேட்பாரு, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தது ஒர்த்துன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல உடனே கையர் பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப வந்து மண்டி போட்டு வாங்க ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ சீனியர் லுக்ஸ் தயவு செஞ்சு நான் லவ் பண்ணுறேன் லாங் வச்சு நான் காப்பாற்றுங்க. அந்த இடத்துல வந்து அவ்வளவுமே பார்த்தீங்கன்னா மண்டிக்கிட்டு கேட்க ஆரம்பிச்சான். அந்த கட்டத்தில் இலுக்ஸை காட்டுறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட இதோட வந்து முடிகிறாங்க. அடுத்த எபிசோடு உங்களை மரண மாசமாக இருக்கான். ஸோ அந்த இடத்துல இலுக்ஸோட மூவியும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வந்துக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ எப்படி கொண்டு வர போகிறானுங்க, மூவியாக கொண்டு வருவானுங்களா இல்லை எபிசோடாக கொண்டு வருவானுங்களா எப்படின்னு ஒன்றும் புரியல. ஸோ ஆக மொத்தம் ஹீரோவுக்கு என்ன சொல்கிறது, உயிர் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ அது எப்படி வருங்கிற மேட்ரு வந்து எனக்கு தெரியும். ஸோ வந்து நான் ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, வெயிட் பண்ணுங்கள், பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. மறக்காமல் இந்த வீடியோ வந்து லைக் போட்டு பாருங்க. Okay, bye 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 bye. Comment மட்டும் போங்க வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு.